Friends, this is Keerthi Jacob, Fashion with Keerthi. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன்ல, ராதே கலர்ஸ் அவங்களோட special Chettinad cotton premium quality, அடி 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 தூள். Thanks to Radhe collections உரிமையாளர். ஆனால் அவங்க பாவம் ரொம்ப நாள் ஆச்சு கொடுத்து. நான் வந்து இதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஷிபோரி போட்டேன். இதானே ஃபேஷன் சம்மருக்கு முடியல. காட்டன் சாரியும் காட்டனு. ஆக்சுவலி இதுக்கு அட்டாச்சு ப்ளவுஸ் ரன்னிங் தான். அது ஸ்டிச்சிங் வேறு இடத்துல போனது இன்னும் எனக்கு வரல. அதுக்காக நான் ஓப்பன் டாக்கில் தான் நான் எப்போவுமே சொல்லிடுறது. வரல, எனக்கு ரிட்டர்ன் வரல அது இன்னும். ஸோ அதுக்காக இவங்க வெயிட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆச்சு இவங்க கொடுத்து. சார் அப்படியே இதுக்கு எடுத்து டன் கட டன் கட டன் கட டன் கட டன் அப்படின்னு போட்டு, இது யார் மேம் ஸ்டிச்சுன்னா ஷாமிகா ட்ரெண்ட்ஸ். இது வந்து மெட்டீரியல் வந்து அரூர் ஜெயம் பொட்டிக்கு இருக்காங்களா அரூர், அவங்களோட மெட்டீரியல் ஷிபோரி இது. அவங்க தான் அந்த ஷிபோரிலாம் கொடுத்தாங்க. அதில் இந்த நான் வந்து இந்த போட் நெக் மாதிரி கேட்டு இந்த டாட் கட் ஒர்க் கேட்டிருந்தேன். அதுக்கு இதை எடுத்து கட் வேர் பண்ண இந்த சாரி, இந்த ப்ளவுஸ்க்கு எந்த சாரி வேர் பண்ணாலுமே நல்லா இருக்கும். எப்படி இருக்குல்ல கான்ட்ராஸ்ட் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. பியூர் காட்டன் சம்மர் ஸ்பெஷலுக்காகவே செட்டிநாடு காட்டன்னா ராதே கலெக்ஷன்ஸ். வணக்கம் மதுரை, அவங்க ஸ்பெஷல் தான். புக்கிங்கை போட்டுக்கலாமா? டக்குன்னு போடுங்க, புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி. இதில் இது மட்டும் கிடைச்சா வாங்கிக்கோங்க. இதில் நிறைய வெரைட்டி கலர்ஸ் இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மதுரை வரும்போது பார்ப்பீங்க.